காதல் தெரியும், பயம் தெரியும், பேய் தெரியும். ஆனால் எல்லாம் சேர்ந்து கலந்து கட்டின மாதிரி ஒரு கதை தெரியுமா? அதுதான் இந்த கதை. அனிலா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு. இந்த பொண்ணு வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து சேலத்து பக்கத்தில் அப்போ தான் புதுசாக வந்து ஐடி ஆஃபீஸர்ஸ்லாம் சேலத்துலேயும் நிறைய தொடங்கியிருக்காங்க. அதில் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாங்க. நைட் ஷிஃப்ட் மட்டும்தான் ஒர்க் பண்ணுவாங்க. சாயங்காலம் போல் வருவாங்க, ஒரு 8-9 மணி போல் வருவாங்க. வந்துட்டு காலையில் வந்து ஒரு 4 மணி போல் ஷிஃப்ட்டு முடிஞ்சு கிளம்பி போயிடுவாங்க. சில நாட்கள் 5 மணி வரைக்கும் இருந்துட்டு 5 மணிக்கு கிளம்பி போயிடுவாங்க. ஆனால் அதிகபட்சம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து அவங்கள யாரும் வந்து ஆஃபீஸில் பார்த்துருக்கிறதே ஒரு 4:30 மணி 4:45 தான் பார்த்துருப்பாங்க. அதுக்கு மேலே அவங்க வந்து ஆஃபீஸில் இருக்க மாட்டாங்க, மோஸ்ட்லி கிளம்பிடுவாங்க எப்பயுமே. இந்த மாதிரி தருணத்தில் தான் இந்த ஆஃபீஸ்க்கு அவங்க வந்து ஒரு மாதிரி ஸ்ட்ரிக்டாக, இன்ட்ரோவர்ட்டாக, ரொம்ப அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு கதாபாத்திரம். அதே ஆஃபீஸில் அனிலா ஒர்க் பண்ணுற ஆஃபீஸில் கார்த்திக் அப்படின்னு ஒரு பையன் வந்து சேர்றாரு. இந்த கார்த்திக் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ரொம்ப பப்ளியான கேரக்டர். அவருக்கு இந்த அனிலா எப்பயுமே அமைதியாக இருக்கிறத பார்த்தா வித்தியாசமாக இருக்குது. இந்த படத்துலலாம் காமிக்கிற மாதிரி கிட்டக்க வந்து பேசுகிறது, அவங்கள்ட்ட நல்லா பழக ட்ரை பண்ணுறது, கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு குட்டி கிஃப்ட்ஸ் எல்லாம் கொடுக்குறது, படம் வரைஞ்சி அதெல்லாம் காமிக்கிறது அப்படின்னு ஒன்று ஒன்றா பண்ணி அவங்கள கொஞ்சம் கொஞ்சமாக சிரிக்க வைக்கிறார். எப்பயுமே சிரிக்காத அனிலா சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க, நார்மலாக பேச ஆரம்பிக்கிறாங்க. கார்த்திக் கூட அவங்க பழகிறத பார்த்து ஆஃபீஸே ஆச்சரியப்படுது. அனிலாவா இது, என்ன அனிலா இவ்வளோதான் சிரிச்செல்லாம் பேசுவாங்களா, சிரிப்பாங்களா அப்படின்லாம் யோசிக்க, அனிலாவும் பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பரான படங்கள்லாம் வரைஞ்சி பூக்கள்லாம் கொடுக்குறாங்க இவருக்கு. அதை பார்த்து பார்த்து இவரும் சந்தோஷப்படுறாரு. இந்த டிராயிங்ஸை வச்சே இவங்களுக்குள்ளார வந்து ஒரு அன்பு மலருது. அது காதல்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்குள்ள நெருக்கம் இருக்குது. ஆனால் ஒரே ஒரு பிரச்சனை என்னென்னா, எப்பயுமே அனிலா சாயங்காலம் காலையில் அனுப்பிச்சுன்னா போயிடுவாங்க. பகலில் எங்கேயாச்சும் மீட் பண்ணலான்னு சொன்னால் ஒத்துக்க மாட்டாங்க. ஏதாச்சும் ஒரு காரணம் சொல்லிகிட்டே இருப்பாங்க. இந்த அனிலா இப்படி நடந்துக்கிறது கார்த்திக்கு ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது, விசித்திரமாக இருக்குது. என்னாச்சு ஏன் அப்படின்னு யோசிச்சுட்டு ஒரு நாள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு போகலான்னு இவர் முடிவு பண்ணுறாரு. இந்த அனிலாவை பற்றி தெரிஞ்சுப்போம் இன்னும் கொஞ்சம் அப்படின்ட்டு சர்ப்ரைஸ் பண்ணலாம் அப்படின்னு கிளம்பி பின்னாடியே போகிறார். ஆஃபீஸை விட்டு அவங்க கார் ஏறி காரில் கிளம்பி அப்படியே மெதுவாக கிளம்பி சேலத்தை விட்டு அப்படியே மலை அடிவாரத்துக்கு போகிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தா ஏற்காடு மலை மேலே ஏறுறாங்க. அவங்க வீடே ஏற்காடில் தான் இருக்குது. ஸோ அப்படியே மலை மேலே ஏறி ஒரு வீட்டில் போய் இறங்கினா அந்த வீடு ரொம்ப அமைதியாக தனியாக காட்டுக்குள்ளே இருக்க ஒரு பெரிய பங்களா மாதிரி இருக்குது. அதுவும் பழைய காலத்து பங்களா மாதிரி. அந்த வீட்டுக்குள்ளார அனிலா போகிறத கார்த்திக் பார்த்துட்றாங்க. ஆனால் கார்த்திக் பின்தொடர்ந்து போகலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு உள்ளார போய் மெதுவாக ஜன்னல் வழியாக எட்டி பார்த்தா அங்கே ஒரு ஃபேமிலியே இருக்காங்க. அனிலாவோட அப்பா, தாத்தா, அப்பா, அம்மா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து தம்பி அப்படின்னு எல்லாரும் இருக்காங்க. கூடி கூடி எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் ஒரு மாதிரி வின்டர் கிளாத்லாம் போட்டு ஒரு அமைதியாக ரொம்ப பொறுமையாக ஏதோ பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்போ திடீர்னு இவர் உள்ளார ஜன்னல் வழியாக எட்டி பார்த்து அந்த வீட்டுக்குள்ளே நுழையிறாரு. இவரை திரும்பி எல்லாரும் பார்க்குறாங்க. இவர் பயந்துட்டார். என்னடா அது, ஏன்டா எல்லாரும் நம்மளை பார்க்குறாங்கன்னு பார்த்து அப்படியே அவங்க முகங்கள்லாம் பார்த்தா அப்போ தான் இவருக்கு ஒன்று வித்தியாசமாக தோணுது. என்ன அப்படின்னா, இந்த வீட்டில் இருக்க எல்லாருடைய கண்களும் ரத்த சிவப்பாக இருக்குது.
பல்லு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோரைப்பற்கள் இருக்கணும், சிங்கப்பல் இருக்கும்ல, அந்த பல்லு ரொம்ப பெரிய பல்லாக இருக்குது. எல்லாரும் அவங்கள பார்த்துட்டே கிட்டக்க நெருங்க அப்படியே அனிலா குடுகுடுன்னு வந்துட்டு சீக்கிரம் போ போ போ, இங்கே இருக்காத இருக்காத அப்படிங்கிறாங்க. ஆனாலுமே இவங்க சொல்கிறத கேட்காம எல்லாரும் தள்ளி வராங்க. ஏய் நகரு நகரு அப்படின்னு அந்த தாத்தா அப்பா எல்லாரும் வந்துட்டு இவனுக்கு நம்ம யாருன்னு தெரிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் விடக்கூடாது அப்படின்னு கிட்டக்க வராங்க. ஐயோ வேணா வேணான்னு அனிலா சொன்னாலும் கேட்கல. கண்ணெல்லாம் செவப்பா, வாயெல்லாம் கோரமாக இருக்க அத்தனை பேரும் கிட்டக்க வந்ததுக்கப்புறம் தான் இவங்க முகத்தெல்லாம் பார்த்தா ஏதோ படத்தில் பார்த்துருக்குமே இவங்களெல்லாம் அப்படின்னு யோசிக்கிறாரு கார்த்திக். ஆனால் தப்ப முடியல. ஓடிக்கிட்டே இருக்கும் பொழுது மற்றவங்க துரத்தி பிடிக்கிறதுக்கு முன்னாடி அனிலாவே அவரை பிடிச்சிடுறாங்க. பிடிச்சிட்டு எப்படியும் எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும், உன்னை எங்கள் வீட்டுக்காரங்க எல்லாரும் சேர்ந்து கொன்றுவாங்க, ஏன்னா நாங்கள்லாம் வேம்பயர்ஸ், 1500 வருஷமாக இடமாறி இடமாறி வந்துக்கிட்டே இருக்கோம், ரத்தம் குடிச்சு தான் உயிர் வாழ்கிறோம், இரவில் மட்டும்தான் இருக்க முடியும், பகல் வெளிச்சம் பட்டால் எங்கள் உயிர் போயிடும், அதனால் வேறு வழி இல்லை எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அவர் கழுத்தில் வந்து கை வச்சு அவர் ஒரு கிஸ் பண்ணிவிட்டு அவர் கழுத்தையும் சேர்த்து வந்து கடித்து அவரை அப்படியே மொத்தமாக வந்து அவரையும் வேம்பயராக மாற்றிட்டு இதுக்கப்புறம் நீயும் நானும் ஒன்றாவே தான் இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. காலையில் எந்திரிச்சு பார்த்தா இவருடைய கண்ணும் ரத்த சிவப்பாக இருக்குது, அவருடைய முகம் உள்ள உடல் எல்லாமே நிறைய மாறி இருக்குது, இவரும் வேம்பயர் ஆகிட்டார், இவருக்கு சாவு கிடையாது, ஆனால் இவரும் ஒரு இரத்த காட்டேரி அப்படிங்கிறதோட இதுக்கப்புறம் காதலில் நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா பேய்களாகவே வாழலாம், மனுஷனாக வாழ முடியாது, ஏன்னா நான் மனுஷி கிடையாது, ஆனால் இதுக்கப்புறம் ஒன்றா இருக்க போகிறோம் நம்ம அப்படின்னு அவங்க சொல்கிறதோட இவர் முகத்தில் ஒரு பயம் இருந்தாலும் இந்த புது வாழ்க்கைக்கு அவர் தயாராகிறாரு. காதலால் இப்போ பேயா மாறி வேம்பயராக மாறின கார்த்திக்குடைய கதை தான் இது. இவங்க ரெண்டு பேரும் இரவு நேரங்களில் சுற்றுறதும் அதுக்கப்புறம் இரவுல மட்டும் வெளில வரதும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?